எப்படி இருக்குது கமலின் Thug Life படம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மணிரத்னம் சார் டைரக்ஷனில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கமல் சார் நடித்திருக்க படம் தான் வந்து Thug Life. நாயகன் படத்திற்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே இணைந்திருக்காங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியானதுலேருந்து எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் சிம்பு, trisha, Abirami, Nassar இவங்கெல்லாம் நடித்ததுனாலேயே இன்னும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக தான் ஆச்சு. சமீபத்தில் எழுந்த தமிழா கன்னடமா என்ற சர்ச்சைகளுக்கு மத்தியில் இன்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் Thug Life படம் வெளியாகியுள்ளது. படத்தின் கதை என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. டெல்லியில் அண்ணன் தம்பியாக வந்து நாசர் அப்புறம் கமல் இவங்க ரெண்டு பேருமே கேங்ஸ்டராக இருக்காங்க. ஒரு எதிர்பாராத விபத்தில் துப்பாக்கி சுட்டு சம்பவத்தில் சிறு வயதில் சிம்புவை தத்தெடுத்து தனது மகனாக வளர்க்கிறார் கமல். ஒரு கட்டத்தில் கமலை அவரது கூட்டம் எதிர்க்கிறாங்க, கொலை செய்யவும் திட்டமிடுறாங்க. இந்த சதி திட்டத்தில் இருந்து கமல் தப்பிப்பாரா இல்லையா, கமல் வந்து எல்லாரையும் பழி வாங்குவாரா என்பதை பற்றி தான் வந்து படத்தின் கதை. படத்தில் ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நிமிஷம் படம் பயங்கரமாக இருந்தது. குறிப்பாக இளம் வயதில் கமலை காட்டிய ஒவ்வொரு காட்சிகளும் கைத்தட்டல்களை பெற்றது.
எழுதி என் தலையெழுத்தையும் ஒன்னா எழுதி வச்சுட்டான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சிம்புக்கும் கமல் சாருக்கும் இருந்த பாண்டிங் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
நீ நானும் ஒண்ணு கடைசி வரைக்கும்.
ஒரு சில இடத்துல நடிப்பில் கமலையே தூக்கி சாப்பிட்ற விதமாக நடிச்சிருக்காங்க சிம்பு. கமல் சாரோட மனைவியாக நடிச்சிருக்காங்க அபிராமி. அவரோட அனுபவத்தை இந்த படத்தில் சிறப்பாக காமிச்சிருக்காங்க. கமலஹாசன் இந்த படத்தில் சற்று வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார்.
உள்ள இருந்து நான் பாத்துக்கிட்டு இருப்பேன், வெளி வெளியே அவனை பாத்துக்குவான்.
மணிரத்னம் சாரோட படம் ஓரளவுக்கு தப்பிச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் அப்புறம் சிம்பு இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்கிறதுனால தான் இந்த Thug Life படம் முழுசாக பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த படம் சுத்தமாக தேறி இருக்காதுன்னு சொல்கிறாங்க. கதையாகவே மிகவும் பழையதாக இருப்பதால் திரைக்கதையில் எவ்வளவு வேலை பார்த்தும் படத்தை காப்பாற்ற முடியவில்லை. கமல் மற்றும் மணிரத்னம் இருவரும் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இணைவதால் அனைவருக்கும் இருக்கும் அந்த எதிர்பார்ப்பை Thug Life பூர்த்தி செய்யலைன்னு சொல்கிறாங்க.
அவர் நம்ம வீடு தேடி வராரு, நாம தான் கையில் எடுத்துக்கணும்.
முப்பத்தி ஐந்து ஆண்டுக்கு பிறகும் இப்படி ஒரு கதை இணைந்து நடிக்க வேண்டுமா என்ற கேள்வி படம் பார்க்கும் அனைவர் மத்தியில் எழுகிறது. மக்கள் மத்தியில் இப்படி தான் வந்து பே சர்ச்சைகள் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம் இந்த படத்தை பற்றி. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் சினிமா பற்றின டெய்லி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா Cine Talks Dairy subscribe செஞ்சுக்கோங்க.